கேட்காத கேள்வி கேட்டிருக்காங்க, அசிங்க அசிங்கமா கேட்டிருக்கான். அந்த கமாண்டை போய் பாருங்க. அந்த கமாண்டு ரோட்டுக்கு வந்தான்னு வச்சுக்க, அத்தனை பேர் துண்டு காணும் துணியை காணும் ஓடிடுவீங்க. ரூமுக்குள்ள உட்காந்து கமாண்டு போடுறான் இந்து நினைக்காதீங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற பெருமாள் பக்தர்களே, நீங்க எல்லாம் உங்க மனசுல கை வச்சு சொல்லுங்க. நம்ம எல்லாம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை புரட்டாசி மாசம் நாமம் போட்டுக்கிட்டு, நீங்க சத்தியமா சொல்றேன், இந்த வீடியோவை பாக்குறேன், நாம் அத்தனை பேர் ரெண்டு கண்ணால பார்க்க போறோம். இவன் அத்தனை பேர் வாயும் புழு புழுத்து சாக போறானுங்க. இந்த கார்த்திக் குடும்பம், அந்த சிவகுமார் பையன் கார்த்திங்க, அந்த குடும்பம் ஜோதிகா வர வரைக்கும் நல்ல குடும்பம் ஆச்சு. மகாபாரத ராமாயணம்லாம் பேசியிருந்தான். இன்னைக்கு எதுவா இருந்தாலும் முதல்ல சர்ச்சையை கலப்பது சிவகுமார் குடும்பமா இருக்கு, சிவகுமாரா இருக்கு. மகேஷ், இந்து முன்னணி, வேலூர். திருப்பதி லட்டும் தமிழகத்தினுடைய கீழ்த்தரமான விமர்சகர்களும் அரசியல்வாதிகளும். திருப்பதி லட்டுன்னு சொன்னா நமக்கு உலகளாவிய வாழக்கூடிய பெருமாள் பக்தர்கள் சொல்லக்கூடிய இந்த லார்டு பாலாஜி பக்தர்களுடைய அருண் பிரசாதம் திருப்பதி லட்டு. அந்த திருப்பதி லட்டுல நடந்த சம்பவம் என்னன்னா, அதுல கொழுப்பு கலந்துருக்காங்க, அதுல வந்து ஒரு கலப்படம் கலந்துருக்காங்க, நெய்க்கு கூட சேர்ந்து ஒரு பொருள் கலந்துருக்காங்கன்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்காங்க ஆந்திர அரசாங்கம். இந்த பாரத தேசத்துல மிகவும் புகழ் வாய்ந்த சக்தி வாய்ந்த கடவுள்ல பாத்தீங்கன்னா நம்முடைய லார்ட் பாலாஜி, நம்முடைய திருப்பதி பெருமாள், அவருடைய அருண் பிரசாதம் லட்டு. இந்த லட்டுல வந்து கலப்படம் கலந்துருக்குன்னு நம்முடைய இப்ப தற்போ தற்போதைய முதலமைச்சர் நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்களும் சினிமா துறையில ஆண்மையான இந்துக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமா இன்னைக்கு வந்திருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர் நம்முடைய பவன் கல்யாண், இவங்க எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கண்டுபிடிச்சு இந்த திருப்பதி லட்டுல மாமிசத்துடைய கொழுப்புகளை கலந்துருக்குன்றாங்க. சோ இது ஒரு விஷயம் இருக்கு, இதுக்கு நீ விசாரணை இருக்கு, இதுக்கான தண்டனை கொடுக்க போறாங்க, போயிட்டு இருக்கு. ஆனா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கீழ்த்தரமான, தமிழ்நாட்டில் இருக்கிற கேவலமான அரசியல் விமர்சகர்கள், அரசியல்வாதிகள் இந்த லட்டை வச்சு கேலி பண்றான், சித்தரிக்கிறான். இந்த லட்டை வச்சு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா மாத்துறான். உலகத்துல இருக்கிற அத்தனை பக்தர்களும் பெரும் அரசியல்வாதிகளும் நாட்டுல இருக்கிற நாட்டுக்கு நல்லது நினைக்கிற அத்தனை அரசியல்வாதிகளும் ரொம்ப வருத்தப்படுறான். ஐயோ, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இதுக்கு என்ன தீர்வு, இது எப்படி மக்கள் ஏத்துக்க வைக்க முடியும் அப்படின்னு யோசனை பண்றான். ஆனா இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற கிறிஸ்தவ கைகூலிகள், இஸ்லாமிய கைகூலிகள், இந்து மத விரோதிகள், குறிப்பா யாருன்னு சொன்னா நம்பர் ஒன் யாருன்னா பொறுக்கி பையன் சீமான். இந்த பொறுக்கி பையன் சீமான் வந்து நெத்தியிலே பொட்டு வச்சுக்கிட்டு கும்பு வச்சுக்கிட்டு கோவிலுக்கு போறான், சாமி கும்பிடுறான், கடவுள்னு சொல்றான், இந்துக்களை ஏமாத்துறான். அவனுடைய பர்த்னு போய் பாத்தீங்கன்னா சீமான் முழுக்க கிறிஸ்தவன். அவங்க அப்பா வந்து யாகுப்பு, அவன் கிறிஸ்தவன். ஆனா இன்னைக்கு அவன் வந்து அவன் கிறிஸ்தவ சீமானோட சகோதரர் கிறிஸ்தவ பாதிரி. நீங்க சீமானோட ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா, நான் சொல்ல, அவன் கட்சியில இருக்கிற ஒரு சினிமா டைரக்டர் கலைஞர் சொல்லிட்டான், எங்க சீமான் கிறிஸ்தவர் தான். ஆனா நீ ஏன் நீ பொட்டு வச்சுட்டு ஏமாத்துற? நீ எல்லாத்துக்கும் கருத்து பேசுற, உதவாக்கிற, நீ உதவாக்கிற கருத்து சொல்லக்கூடிய முதல் தலைவர் யாருன்னா தமிழ்நாட்டுல சீமான் தான். அவன் வந்து பத்திரிகையாளர் கேட்கறாங்க திருப்பதி லட்டு விவகாரம்னு, செத்தா போயிட்டாங்க, அது மட்டும் பேச பொதுக்கூட்டத்துல போய் திருப்பதி லட்டு சாப்பிட்டா செத்தா போயிட்டான்னு கேட்கறான். எவ்வளவு வாய் கொழுப்புடா அவனுக்கு. சீமான், உன் வாய் புழு புத்து போயிடும், நீ அழிஞ்சு போயிடுவ, ஞாபகம் வச்சுக்கோ. பெருமாள் கிட்ட யாரெல்லாம், திருப்பதி பாலாஜி கிட்ட யாரெல்லாம் ஒரு இந்த மாதிரி ஒரு கேலி கிண்டல் பண்றது, திருப்பதி பாலாஜி கொச்சைப்படுத்துறது, அந்த திருப்பதி பாலாஜியை வந்து எப்படி சொல்றது, குறைச்சு மதிப்பிடுறது, தாழ்த்தி பேசுறது நினைக்கிறவங்க காணாம போயிடுவான். அதுக்கு உதாரணம் முன்னாள் முதலமைச்சர் சாமுவேல் ராஜசேகர் ரெட்டி பல துண்டுகளா சிதறி போனார். திருப்பதி மலை ஏழுமலைக்கு சொந்தமானு கேட்டார். அவருக்கு அந்த நிலைமை ஞாபகம் வச்சுக்கணும். சீமான் வாயில புழு பூத்து சாவ போறான் சீமான். என்னடா அவன் வாய் இருக்கு, தமிழ்நாட்டுல நீ பேசுனா எவனும் நடவடிக்கை எடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன் நீ சீமான். சீமான் மட்டும் இல்ல, இன்னொரு பொறுக்கி இருக்கான் தமிழ்நாட்டுல, சேலத்துல பொறுக்குறான். போத்தீசு கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவன் கிட்ட கட்ட பஞ்சாயத்து செய்துட்டு பொறுக்கி வேலை பண்றான் அந்த பியூஷ் மனுஷன். அவன் பேர் சமூக ஆர்வலர். எவெல்லாம் பாருங்க, தமிழ்நாட்டோட கேவலம் பாருங்க. பொறுக்கித்தனம் பண்றவன், கட்ட பஞ்சாயத்து பண்றவன், சமூக ஆர்வலர், இவன் கருத்து தெரிவிக்கிறான். திருப்பதி லட்டு சாப்பிட்டீங்களா, நல்லா இருந்துச்சா, அதுல மாட்டு கொழுப்பு கலந்துச்சா, எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு சிந்தனை பாருங்க இவனுக்கெல்லாம். அவன் வேதனை போறான், ஐயோ லட்டு சாப்பிட்டோமே, நம்ம வந்து லட்டுல கொழுப்பு கலந்துருக்கு, நம்ம ஆண்டாண்டு காலமா அவனுடைய பக்தரா இருந்தோமே, ஆண்டாண்டு காலமா நம்ம சுத்தமான உணவு சாப்பிட்டு பழக்கணுமே அப்படின்னு வருத்தப்படுறான். அதுக்கு தீர்வை நல்ல வார்த்தை சொல்லலாம். சீமான் போன்றவன், அரசியல்வாதிகள், பியூஷ் மனுஷன். இன்னொருத்தவர் இருக்கான் இங்க, ஒரு உதவாக்கரை பொம்பளை பொறுக்கி குடிகார பையன், ஊர் ஊரா போய் பொறுக்கிறவன் பிரகாஷ்ராஜ். இவன் பேசுறான், திருப்பதி லட்டுக்கு பேசுறான். இன்னொருத்தர் நம்ம கார்த்திக், இந்த கார்த்திக் குடும்பம், அந்த சிவகுமார் பையன் கார்த்திங்க, அந்த குடும்பம் ஜோதிகா வர வரைக்கும் நல்ல குடும்பம் இருந்துச்சு. மகாபாரத ராமாயணம்லாம் பேசியிருந்தான். இன்னைக்கு எதுவா இருந்தாலும் முதல்ல சர்ச்சையை கலப்பது சிவகுமார் குடும்பமா இருக்கு, சிவகுமாரா இருக்கான். அந்த கார்த்தி லட்டு பத்தி பேசினா அப்புறம் மன்னிப்பு கேட்டாருன்றான். இதுக்கு மன்னிப்பு கேட்டதுக்கு சில பேர் ஐயோ கார்த்தி வந்து தமிழ்நாட்டை போய் அவமானப்படுத்திட்டாரு, மன்னிப்பு கேட்டாரு. நான் அத்தனை பேருக்கு சொல்றேன், கார்த்தி, பிரகாஷ்ராஜ், இந்த பியூஷ் மனுஷன், சீமா, நீங்க சத்தியமா சொல்றேன், நாம எல்லாம் ரெண்டு கண்ணால பார்க்க போறோம். இந்த வீடியோவை பாக்குற நாம அத்தனை பேர் ரெண்டு கண்ணால பார்க்க போறோம். இவன் அத்தனை பேர் வாயும் புழு புழுத்து சாக போறானுங்க. என் பெருமான் உலகத்தையே ரட்சிக்கின்ற, உலகத்தையே பாதுகாக்கின்ற சக்தி வாய்ந்த கடவுள் பெருமாளை போய் நீ கீழே கேலி கிண்டல் பண்ற. இந்த யூடியூபர்ஸ் ரெண்டு பேரு, இந்த சுதாகர், கோபின்னு, இந்த தம்பிங்க நல்லாதான் இருந்தானுங்க, காமெடி பண்ணிட்டு அரசியல்வாதிகளை கம்பி கட்டுற கதை கொஞ்சம் ஃபேமஸ் ஆனானுங்க. எல்லாம் புரிஞ்சுங்க, ஃபேமஸ் ஆகுற வரைக்கும் பொதுவா இருப்பானுங்க. ஃபேமஸ் ஆயிட்டான்னு வச்சுக்க இந்து விரோதியா மாறிடுவான். இந்த இவன் மாதிரி இந்த சினிமா நடிக்கிறான் பாருங்க, விஜய் சேதுபதி, சினிமால பொறுக்கிற வரை வரைக்கும் பொறுக்கிற வர வரைக்கும் சினிமாவுக்கு அப்படியே கெஞ்சி கூத்தாடி எங்கேயாவது வாய்ப்பு வாங்கிடுவான். சினிமால ஒரு நாலு படம் ஓடிச்சு வச்சுக்க, கருத்து சொ அதனால கருத்து போராளிகள் வந்து கருத்து சொல்லக்கூடிய அறிவுஜீவிகள் இந்த விஜய் சேதுபதி மாதிரி இந்த கம்பி கட்டுற பசங்க கோபி சுதாகர் நல்ல தம்பிங்க. ஆனா அந்த நல்ல தம்பிங்களுக்கு நல்ல புத்தி இருக்கணும். நீங்க மன்னிப்பு கேட்டீங்க, இந்த பரிதாப சேனல் சொல்லக்கூடிய அந்த பெருமாள் லட்டு வச்சு கேலி கிண்டல் பண்றீங்க. நீங்க எல்லாம் நினைச்சிருக்கீங்க லட்டு வச்சு கேலி கிண்டல் பண்றான்னு. அந்த லட்டு வச்சு எவெல்லாம் கேலி கிண்டல் பண்றான் யூடியூப்ல போய் பாருங்க, கேட்காத கேள்வி கேட்டிருக்காங்க, அசிங்க அசிங்கமா கேட்டிருக்கான்.
அந்த கமாண்டை போய் பாருங்க. அதுதான் இந்துக்களுடைய எதிர்ப்பு. ஒரு கமாண்டு தான் நிக்குது. அந்த கமாண்டு ரோட்டுக்கு வந்தான்னு வச்சுக்க, அத்தனை பேர் துண்டு காணும் துணியை காணும் ஓடிடுவீங்க. ரூமுக்குள்ள உட்காந்து கமாண்டு போடுறான் இந்து நினைக்காதீங்க. இந்து கொதி செஞ்சா அத்தனை பேர் கோமணத்தை அவுத்துருவான் தமிழ்நாட்டுல. இந்த மாநிலம்னா சிறப்பு வாய்ந்த மாநிலம். கடவுளை நேர்ல தரிசனம் பண்ண பூமிங்க. உலகத்துல எந்த நாட்டிலுமே இல்லாத ஒரு புண்ணிய பூமி தமிழ் பூமின்னு சொல்ல முடியும். ஏன்னா சிவன் காட்சி கொடுத்த பூமி, நம்முடைய வள்ளலார் அவதாரம் பண்ண பூமி, பல மகான்கள் பிறந்து வளர்ந்து கடவுளை நேர்ல பாச தெய்வீக தமிழகத்துல தருதலை போன்ற சீமான், இந்த பியூஷ் மனுஷன், இந்த பிரகாஷ்ராஜ், உதவாக்கிற இந்த திமுக, இந்து விரோதி, முஸ்லீம், கிறிஸ்தவன், இந்து மதத்தை எதிர்க்கிற அத்தனை பேரும் பெருமாளை எதிர்க்கிறான். இந்து மதத்தை எதிர்க்கின்ற பேர்ல, குறிப்பா சங்கிகளை எதிர்க்கின்ற பேர்ல, ஆர் எஸ் எஸ் எதிர்க்கின்ற பேர்ல, இந்து முன்னணி இந்து முன்னணி எதிர்க்கின்ற பேர்ல, இந்து முன்னணி எதெல்லாம் கருத்து சொல்லுதோ, இந்து முன்னணி எதெல்லாம் ஆதரவு தெரிவிக்குதோ, ஒதுக்கு அதுக்கு மாற்று கருத்து. டேய், நீ சொல்லக்கூடிய மாற்று கருத்து எதை துவக்கி தெரியாம போயிட்டு இருக்கு? நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், உலகத்துக்கு உயர்ந்து நிற்கின்ற ஆன்மீகம், அது அதை அழிக்கிறதுக்கு உன்னுடைய வேலை போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த கீழ்த்தரமான ஒரு உதவாக்கற என்ன சொல்ல யார்த்த வேணா சொல்லலாம், அந்த பேரும் ஒன்று கூடி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இந்த தமிழக அமைச்ச அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம். கேஸ் போடாது உங்க மேல, புகார் கொடுத்தா வழக்கு போடாது, கைது பண்ண முடியாது. இந்த யூடியூப் ப்ரொடியூசர் ஒரு பொறுக்கி பையங்கிறான், மைனர் எக்ஸ் பையன், எக்ஸுக்கு பிறந்தவன். அந்த யூடியூப் ப்ரொடியூசர் வந்து யூடியூப்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். காலம் பதில் சொல்லும் தம்பி மைனர் விஜய், ஞாபகம் வச்சுக்கோ, காலம் மாறும். உன்னோட அத்தனை கோமணத்தை அவுத்துட்டு ரோட்ல ஓட வைப்ப, ஞாபகம் வச்சுக்க. என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காடா நீங்க பாட்டுன்னு? ஒரு பெருமாளை வச்சு கீழ்த்தரமா லட்டு வச்சு பேசுறான் யூடியூப் ப்ரொடியூசர். அந்த யூடியூப் ப்ரொடியூசர் தான் என்னுடைய கடவுளை இழிவு பத்தி பேசுறான். அந்த அத்தனை அயோக்கிய பையனும் தமிழ்நாட்டுல இருக்கான். அந்த அயோக்கிய பையனுக்கு அத்தனை பேரும் அந்த திமுக அரசாங்கம் பாதுகாப்பா இருக்கு. நான் எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான். நான் எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? இந்த ஆந்திரா ஆந்திர அரசாங்கம், எங்க அண்ணன் பவன் கல்யாணம், அண்ணன் நம்முடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களும் இந்த யாரெல்லாம் திருப்பதி லட்டை வச்சு விமர்சனம் பண்ணணும் அவங்க பேர் அத்தனை பேரும் வழக்கு போடணும். வழக்கு பதிய வச்சு அத்தனை பேரையும் கொண்டு போய் ஆந்திரா ஜெயிலில் அடைக்கணும். தமிழ்நாடு ஜெயில கூட வைக்க கூடாது, ஆந்திரா ஜெயில போடணும். எவ்வளவு வாய் கொழுப்புடா உங்களுக்கெல்லாம். என் பெருமான பெருமாளை கொச்சைப்படுத்தி பேசுறீங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற பெருமாள் பக்தர்களே, நீங்க எல்லாம் உங்க மனசுல கை வச்சு சொல்லுங்க. நம்ம எல்லாம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை புரட்டாசி மாசம் நாமம் போட்டுக்கிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஆனா நம்ம பெருமாள் லட்டு கொச்சைப்படுத்துறான். நீங்க அட்லீஸ்ட் இருந்த இடத்துலயாவது ஒரு ஒரு உங்களுடைய செல்போன் எடுத்து அந்த செல்போன்ல இருக்கிற ஒரு ஆன்லைன் புகார் கொடுங்க. இன்னும் இந்த வீடியோ பார்த்தேன், இந்த வீடியோனால என் மனசு புண்பட்டுச்சு, ரொம்ப தொலைவு போக தேவையில்லை. உங்க செல்போன் எடுத்து செல்போன்ல இருக்கிற ஆன்லைன் புகார் கொடுங்க. அந்த ஆன்லைன் புகாரை ஆந்திரா அரசாங்கத்துக்கு போய் மெயில் சென்ட் பண்ணுங்க. ஆந்திரா அரசாங்கத்துல இருக்கிற போய் ஆந்திரா போலீஸ் வெப்சைட்டுக்கு போய் ஒரு புகார் கொடுங்க. புகார் கொடுத்தா மட்டும்தான் இவன் அத்தனை பேரும் வருங்காலங்கள்ல இந்த மாதிரி வாய் கொழுப்பேத்து பேச மாட்டான். இந்த வாய் கொழுப்பேத்தவனுக்கு அத்தனை பேர் வாயும் புழு புழுத்து செத்து போயிடுவான். இதுதான் பெருமாள் பக்தரோட சாபம். நன்றி, வணக்கம்.